SRM Tamil பேராயத்தின் பிரம்மாண்ட பேச்சு போட்டி முதல் பரிசு 5 லட்சம்.
SOL TAMIZHA SOL 2025 Madurai மண்டலம் போட்டி நடைபெறும் நாள் 2/3/2025. இடம் தியாகராசர் கல்லூரி, மதுரை. போட்டியில் பங்கேற்க QR கோடை ஸ்கேன் செய்து விண்ணப்பத்தை அனுப்புங்க.
பார்போற்றும் தேசமாம் பாரத தேசம், பைந்தமிழர் தேசம். இந்த பைந்தமிழர் தேசத்திலே மாண்புடைய மக்களாட்சி மலர்ந்த நாள் முதல் இன்று வரை இந்திய இளைஞர்களுக்கு அளிக்கப்பட்ட வேலை வாய்ப்புகள், அவர்களுடைய உரிமைகள் என்னென்னவென்று தெரியுமா என் அன்பிற்குரியவர்களே? சிந்தித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். எது வெண்ணெய் எது சுண்ணாம்பு என்று உணர்ந்து செயல்படுங்கள். எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலன் அயலனே. நீங்கள் பணம் சம்பாதிக்கலாம், கோடி கோடியாக காசு சம்பாதிக்கலாம். பணத்தை வைத்து பணத்தை மட்டும் உண்ண முடியாது. சொந்தம் வேண்டும், நமக்கு என்று ஒரு கூட்டம் வேண்டும். நாம் செத்தால் நம்மை தூக்கி புதைக்கையாவது ஒரு உரிமை கொண்டாட ஒரு நாதி வேண்டும். நாதியத்து கதியத்து கலங்கி நாம நிக்கையில நினைத்து பாருங்கள், நினைத்து பாருங்கள். ஏதோ ஒரு தேசமாம், ஏதோ ஒரு தேசமாம். அந்த தேசத்துக்கே பண்பாடு சொல்லி தந்த பரம்பரையில் வந்தவர்கள் நாங்கள். நாங்கள் எப்பேற்பட்டவர்கள் தெரியுமா? கடாரம் கொண்டான் என்று பெயர் வந்தது ராஜராஜ சோழனுக்கு. இங்கு மட்டுமல்ல, இன்று இங்கு இருந்தும் வெளிநாடுகளில் சம்பாதித்து கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அங்கே மாண்டு விடுகிறார்களா என்று கேட்டால் சத்தியமாக இல்லை. இவர்கள் அனைவரும் சொல்லுவார்கள், ஆம், வெளிநாடு சென்றால் பணம் சம்பாதிக்கலாம், பணம் சம்பாதிக்கலாம் என்று. பணம் சம்பாதிக்கலாம், சரி, எல்லோரும் போய் சாகிறான், நானும் போய் சாகிறேன் என்று சாகலாமா? இது எவ்வளவு பெரிய மடத்தனம் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் தாய் மண்ணுக்காக நாம் வீழ்ந்து சாக வேண்டும். அன்று பாடினார்கள், நெத்தி வேர்வை சிந்தினமோ முத்து முத்தாக, அது நெல்மணியாய் விழுந்திருக்கு கொத்து கொத்தாக, பக்குவமாய் அறுத்து அதை கட்டு கட்டாக என்று மருதகாசி, திருச்சியில் பிறந்த மருதகாசி பாடியுள்ளார். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் என்று நான் பெரிதும் நேசிக்கக்கூடிய எம்ஜிஆர் அவர்கள் பாடலில் நீங்கள் கேட்டிருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். நீங்கள் நினைத்து பாருங்கள், நினைத்து பாருங்கள். ஆகாயத்தில் பறக்கும் வெள்ளை கொக்கு, அது ஆகாயத்தில் பறக்கும் வெள்ளை கொக்கு, அது இங்கும் இருக்கும், அங்கும் இருக்கும், எங்கும் இருக்கும். அதற்கென்று ஒரு சொந்த ஊர் என்றால் அதற்கு கிடையாது.
அதுபோலதான் நாடு இழந்து, வீடு இழந்து, தன் மனைவி இழந்து, தன் தம்பி இழந்து, அண்ணன் இழந்து, உறவினர் இழந்து, சுற்றம் முற்றம் அத்தனையும் இழந்து நாம் வேறு தேசத்திற்கு செல்லலாமா? இது எங்கு தெரியுமா ஆரம்பிக்கிறது? கல்வி என்பது மானுட உரிமை. அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. அதை கொடுக்காமல் இருப்பது மாபெரும் கொடுமை. அதை போராடி பெறாமல் இருப்பது அறிவிழந்த மடமை என்று சாடுகிறார் குன்றக்குடி அடிகளார். அதுபோல வேலைக்கேற்ற ஊதியம், ஊதியத்திற்கேற்ற பெருமைமிக்க வாழ்வு நாம் வாழ்ந்தாலே எதற்கு மற்ற நாடுகளில் கையேந்த வேண்டும்? என் அன்பு சகோதரி அவர்களுடைய கருத்தை நான் மதிக்கிறேன், ஆனால் ஒருபோதும் ஏற்கவில்லை. இதில் இருக்கக்கூடிய யதார்த்தத்தை நீங்கள் புரிந்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். விவசாயம் என்பது அது தொழில் அல்ல, அது நம்மளுடைய பண்பாடு, நம்முடைய கலாச்சாரம். அதை நான் பொறியியல் படித்திருந்தாலும் சரி, மேலாண்மை படித்திருந்தாலும் சரி, அதை செய்ய வேண்டியது என்னுடைய அடிப்படை கடமை. இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல வேண்டும் என்றால், முருகன் அவர்களை, கடவுள் முருகன் அவர்களை நாம் பக்தியாக கும்பிட்டு வருகிறோம். காரணம் என்ன? நீ கடவுளா என்று கேட்கும் பொழுது, இல்லை இல்லை, நான் குடிகாத்த மூத்தவன் என்று சொன்னான். அதுபோல நான் வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும், பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பால்பல நேர்ந்திட்டாலும், கட்டி இழுத்து என் கால்கை முறித்து என் அங்கமகமெல்லாம் இழந்து நான் துடி துடி என்று துடித்திட்டாலும், இந்த தாய் மண்ணில் என் மண்ணில் நான் விழுந்து சாவினே தவிர ஒருபோதும் அயல் நாட்டில் நான் செல்லவே மாட்டேன்.